ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. சாதாரண மனிதனும் சாதிக்கலாம் என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
வினைத்திட்பம் ஒரு எல்லைக்குட்பட்டது. ஒரு காரியத்தை ஒரு வீடு கட்ட முயற்சிப்பான், அஸ்திவாரம் போட்டு அந்த அடித்தளத்தில் நின்று போடும், அந்த அருளையோடு நின்று விடும். அப்புறம் செவரு இழுக்க முடியாது. அவனுடைய திறமை இந்த அடித்தளத்தோடு சரி. இந்த அருளை ஒரு 2 2.5 அடி தான் ஏறி இருக்கு. இந்த மாதிரி இந்த இதே தெருவில் பார்த்துருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 150 100 அடி நீட்டுக்கு ஒரு அஸ்திவாரம் போட்டுருந்தாங்க. அடித்தளத்தோடு நின்று போச்சு, அருளையோடு நின்று 40 ஆண்டு அப்படி இருந்துச்சு. அவர் திறமை அவ்வளோதான், அவருடைய மன உறுதி அவ்வளோதான். சில பேர் கட்டடத்தை முடிப்பார்கள், சிலது அந்த குறிப்பிட்ட எல்லை வரலும் நிற்க அப்புறம் இது மோடு போகிற சமயத்தை எடுத்துப்படும். ஒரு கட்டடத்தை தொடங்கி அந்த கட்டடத்தை முடிக்கும் அளவுக்கு அது திறமை தாங்கிறவன் செய்யக்கூடியவன் திறமை இருக்க வேண்டும். இன்னும் சில பேர் என்ன செய்வார்கள், தன்னை மிகுதியாக மதித்து கொண்டு கடன் வாங்கி வீடு கட்டுவார்கள். வீடும் கட்டி முடித்து விடுவார்கள், குடியும் போயிருப்பார்கள். அது 6 மாதம் 1 வருஷம் மேலே இருக்க முடியாது. என்ன காரணம்? ஊர்பட்ட கடன் வாங்கியிருப்பான். அது தன்னுடைய திறமையை மதிப்பது நியாயம்தான். ஆனால் இந்த கட்டடத்துக்கு இந்த அளவு கடன் வாங்குகிறோம், இந்த கடனை திருப்பி கொடுக்க வாய்ப்பு இருக்குமோ, அந்த அளவுக்கு வருவாய் நமக்கு இருக்குமா என்று சிந்திக்காது கட்டடத்தை கட்டுவார்கள். கட்டுவதற்கு முன்னே தடைப்படும், அல்லது கட்டிய பின் ஒரு 6 மாதம் 1 வருஷத்தில் கடன் சுமையை தாங்க முடியாது, கட்டடத்தை விட்டு வெளியே வந்து விடுவார்கள். பிறகு சாதாரண வீட்டில் குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். இது ஒரு பலகீனமான எண்ணம். எடுத்துக்கொண்ட காரியத்தை கடைசி வரலும் முடிக்க வேண்டும். அது ஆழ்ந்து சிந்திக்கக்கூடிய அறிவு இருக்கு, வாய்ப்பு இருக்கு. சாதாரண மனிதனும் செய்யலாம், பெரிய செயலை சாதாரண மனிதன் செய்யலாம். அப்போ ஒரு கட்டடம் முடிக்கப்பட்டிருந்தால் அது புண்ணியம் இருக்குன்று பொருள். புண்ணியம் இருந்தால்தான் ஒரு கட்டடத்தை தொடங்க முடியும், முடிக்க முடியும். தொடங்குவதும் முடிப்பதும் புண்ணியத்தின் காரணமாக, இல்லைண்டா தடைப்பட்டு போகும். சாதாரண மனிதனும் ஒரு காரியம் சாதிக்கலாம். அதே சாதாரண மனிதன் ஒரு கட்டடம் கட்டுவதற்கு மிக சிறந்த பொருள் வளமும் இருக்க வேண்டும், முடிப்பதுக்குரிய மன உறுதி இருக்க வேண்டும், அதுக்கு சுற்றுப்புற சூழல் அமைய வேண்டும். அப்போ தான் செய்ய முடியும். ஒரு சாதாரண இல்லறத்தான், ஒரு குடும்பம் நடத்த சாதாரண இல்லறத்தான் சிறந்த காரியம் செய்யலாம். அது எப்படியா செய்யலாம்? அதுதான் நாசா ஞான பண்டிதன் சுப்பிரமணியர், மகான் மாணிக்க வாசகன், அது ராமலிங்க சாமிகள், தாயுமான சாமிகள், திருஞான சம்பந்த திருநாவுக்கரசர் போன்ற பெரியோர்களை ஆசி பெற்றிருந்தால் நிச்சயம் சாதிக்கலாம்.